Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய வெரைட்டி ஆஃப் குழிப்பணியாரம் வந்து சாப்பிட்ருப்போங்க. இது டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பலாப்பழம் வச்சு நம்ம வந்து குழிப்பணியாரம் பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். வாங்க குயிக்காக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பலாச்சோளை வந்து நல்லா கொஞ்சம் இனிப்பான பலாச்சோளையாக நல்லா ஒரு 15 பீஸ் உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரைச்சி இது மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைங்க, அப்போ தான் கொஞ்சம் அரைக்க வரும். அது தனியாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லம், நல்லா வெல்லத்தை உடச்சிட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா 15 பலாச்சோளைக்கு இது மாதிரி ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கலாங்க. கோதுமை மாவு வந்து 2 கப் அளவுக்கு எடுத்துக்க போகிறோம். ஸோ அதனால் நல்லா வெல்லம் வந்து கரையிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதுங்க. நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பாருங்கள், நுரைச்சிட்டு அப்படியே அந்த நுரையெல்லாம் க்ளியர் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாகு எல்லாம் ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா கூட ஓகே தான். தண்ணி கூட போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு தனியாக அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பலாச்சுளையை லைட்டாக ஒரு 10 நிமிஷம் போட்டு நல்லா கிண்டி விடலாங்க. லைட்டாக கொதிக்கட்டும். கொஞ்சம் அந்த பச்சை வாசம் நமக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படி பாருங்கள், அப்படியே கொதிச்சு கொதிச்சு வரும். ஒரு 10 நிமிஷம் நல்லா அடி பிடிச்சிடாமல் நல்லா கிண்டி விட்டுருக்கேங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. ஸோ நல்லா கிண்டிட்டு நம்ம நல்லா பாகு வந்து வெள்ளை பாகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாகு தண்ணியை மட்டும் நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது பாருங்கள், நல்லா அது மாதிரி பபுள்ஸ் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு நல்லா அந்த பாகு தண்ணியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை பாகு தண்ணியை அதையும் சேர்த்து இதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வர அளவுக்கு நல்லா இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப பச்சை வாடையெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து உங்களுக்கு நல்லா கொதி வந்துருச்சுன்னா நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா இது கொதிச்சதுக்கப்புறமா வந்து பாருங்கள், இந்த மாதிரி தள தளன்னு ஒரு கொதி கொதிச்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் போட்டுலாம் கிண்டணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் இறுகிடும். நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து கோதுமை மாவு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறினோடனே இப்போ நம்ம தேங்காய் பூ வந்து தேங்காய் திருவுன தேங்காய் வந்து தேங்காய் பூ நல்லா இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது பச்சரிசி மாவு அது வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சுக்குத்தூள் வந்து ஒரு சும்மா ஒரு சிட்டிகை அளவு சுக்குத்தூள், ஏலக்காய் வந்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு வந்து 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இந்த அளவுகளோடையே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக வந்து குழிப்பணியாரம் வருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து சும்மா கொஞ்சமாக, சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம ஸ்வீட் தானே செய்ய போகிறோம். அதனால் நல்லா எல்லாத்தையும் தண்ணி ஆட் பண்ணியே கொஞ்சம் வந்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம குழிப்பணியாரம்லாம் நார்மலாக எப்படி செய்வோமோ அந்த பதத்துக்கு, ரொம்ப தண்ணி வேண்டாம். ஏற்கனவே நம்ம வந்து பலாச்சோளை அப்புறம் வெள்ளைப்பாகு தண்ணியில் தான் தண்ணி இருக்குது. ஸோ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி நல்லா மாவை வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நல்லா இந்த அளவுக்கு நம்ம வந்து எப்போதும் நார்மலாக குழிப்பணியாரம் செய்வோம் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும்போது நல்லா குழிப்பணியார பாத்திரத்தை நல்லா அடுப்பில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் நெய் இதெல்லாம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் அழகாக எடுத்து இந்த என்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா எனக்கு வரும். நீங்கள் நான்ஸ்டிக் தவா அது மாதிரி நான்ஸ்டிக் குழிப்பணியாரம் அது மாதிரிலாம் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக வருங்க செய்கிறதுக்கு. நல்லா பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் எடுத்து போகிறதுக்கு சூப்பராக வருங்க. அதெல்லாம் எதுவுமே ஒட்டாது, எதுவும் பிஞ்சிலாம் போகலை, சூப்பராகவே வந்தது. நல்லா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்ததுங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும், ஆறுன பிறகும் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா எடுத்து கையில் எடுத்து நல்லா அமுக்கி பார்த்திங்கன்னா சூப்பராக சாஃப்டாக மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குங்க. கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாதிரி கொஞ்சம் முருகலாக வரத்துக்காண்டி சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ அழகாக எடுத்து போகிறதுக்கும் சூப்பராக வருங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். பலாச்சோளை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கு இது மாதிரி நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா மெது மெது மெதுன்னு இருக்குது. சுட சுட அப்படியே எடுத்திருக்கேன். நல்லா ஆறுன பிறகு உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நல்லா கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்ற பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பலாச்சோளை வந்து விரும்பி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது மாதிரி நம்ம பலாச்சோளை டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து செஞ்சு தரலாங்க. பாருங்கள், இது மாதிரி எல்லா மாவையும் நம்ம வந்து குழிப்பணியாரமாக ஊற்றி எடுத்துட்டோம்னு சொன்னால் சூப்பரான குழிப்பணியாரம், ஒரு டிஃப்ரெண்ட்டான குழிப்பணியாரம். நார்மலாக நம்ம ஏகப்பட்ட குழிப்பணியாரம் ரெசிபி நான் என் சேனல் Shanthi illam சேனலில் போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள், ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சிறுதானியத்திலலாம் செஞ்சு போட்டிருப்பேன். இது வந்து பலாச்சுளையில் வந்து செஞ்சு போட்டிருக்கேங்க. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ரொம்ப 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 விரும்பி எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டாங்க. பலாச்சோளை பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா வந்து போட்டிருக்கோம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செஞ்சுக்கலாங்க. நம்ம வெளியில் போய் எல்லாமே அலைஞ்சு திரிஞ்சு தேடி வாங்கி செய்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஹெல்த்தியான முறையில் எல்லா ரெசிபியும் போட்டிருக்கோம். மறக்காமல் பாருங்கள். பார்க்குறது மட்டும் இல்லாமல் எல்லா ரெசிபியும் நல்லா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப டக்குன்னு நல்லா ஈஸியாக செய்கிற மாதிரி ரெசிபிஸ் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.